அண்ணன் தம்பி நல்லா இருக்க பிடிக்கலையா, அக்கா தங்கச்சி நல்லா இருக்க பிடிக்கல. இந்த புத்தியை என்ன செய்யறது? உன்னை பிடிச்ச பீட உன்னை விட்டு இன்னைக்கு போகட்டும். உனக்கு ஏன் கஷ்டம்? உனக்கு ஏன் இந்த கொடுமை? உனக்கு ஏன் இந்த பிரச்சனை? கடைசி நாட்கள் இருக்கிறத மறந்துடாத. சுட்டாதான் இல்ல, வாயில சொல்லுகிற வார்த்தை அதை விட டபுளா சொல்லணும். யாரையும் கடுமையா கொடுமையா பேசாதீங்க. ஒரு தடவை பேசினா அந்த வார்த்தை அழியாது, எழுத்து கூட அழிஞ்சிடும். பேசுற பேச்சு அழியவே அழியாது. அந்த பூமியில அந்த சவுண்ட் இருந்துகிட்டே இருக்கும். அது கர்த்தருடைய கணக்கு புத்தகத்துல என்ட்ரி ஆகிட்டே இருக்கும். மனுஷன் பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் கணக்கு கொடுக்கணும். பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். ஐயோ பேசிட்டேனே சாரின்னு சொல்றதை விட முதல்லயே யோசித்து பேசிட்டா பிரச்சனை இல்லை. இந்த கிறிஸ்தவர்களுக்கு பொறாம இருக்கு, போட்டி இருக்கு, கெட்ட புத்தி இருக்கு, சுயநலம் இருக்கு, மன்னிக்கிற சுபாவம் கிடையாது. வேற எப்படி கிறிஸ்தவம் வளரும்? வேற எப்படி கிறிஸ்தவம் முன்னேறும்? ஒற்றுமையும் ஒருமனமும் நமக்கு இருந்தா கர்த்தர் நம்ம நடுவில் இருப்பார். கர்த்தர் நம்ம நடுவில் இருந்தா நம்ம காரியம் எல்லாம் ஜெயமா இருக்கும். சுபாவ அன்பு வேண்டும். சுயநலம் இருக்கக்கூடாது, பொதுநலம் இருக்க வேண்டும், மனிதநேயம் இருக்க வேண்டும், விட்டுக் கொடுக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும், ஒருவருக்கு ஒரு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டும். இதெல்லாம் கிறிஸ்தவ சமுதாயத்துக்குள்ள வரணும், வரும். ஆமென் சொல்ல மாட்டீங்க. அது வார்த்தை வருது. நான் இப்படித்தான் இருப்பேன், என்ன எவனும் மாத்த முடியாது, சொல்லவே முடியாது. இன்னைக்கு அன்பு இல்ல, சுபாவ அன்பு இல்ல, மனிதாபிமானம் இல்ல, மனித நேயம் இல்ல. பிறரை கெடுத்தா தான் நம்ம நல்லா இருக்கலாம்னு கெடுக்கிறதா இருக்கிறோம். நீயும் நல்லா இரு, நானும் நல்லா இருக்கிறது மனித நேயம் இல்லையே. நான் தான் நல்லா இருக்கணும், நான் தான் பங்களா கட்டணும், நான் தான் கார் வாங்கணும், எவனும் வாங்கிடக்கூடாது. இந்த புத்தி பிசாசின் புத்தி. எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும். நானும் நல்லா இருக்கணும், நீயும் நல்லா இருக்கணும். உன்னை போல பிறரை நேசி என்று சொல்லிக் கொடுத்த ஆண்டவருக்கு முன்னாடி நம்ம எல்லோரும் நல்லா இருக்கணும். ஆமென் சொல்லுங்க, சந்தோஷமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற எல்லாரும் நல்லா இருங்க. அப்பதான் நாடு முன்னேறும், வீடு முன்னேறும், சபை முன்னேறும். நாடு முன்னேற மாட்டேங்கு, வீடு முன்னேற மாட்டேங்கு, சபையும் முன்னேற மாட்டேங்கு. காரணம் என்ன? மனித நேயம் இல்லை, சுபாவ அன்பு இல்லை. எந்த ஒரு நபரும் நான் நல்லா இல்லாட்டாலும் பரவாயில்ல, அவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அந்த நினைப்பு தான் அவன் வாழ்க்கையை உயர்த்தும். நீங்க அப்படி நினைக்கிறீங்களா? நீ வாழ பிறரை கெடுக்காதே என்று ஒரு அன்பான பழமொழியாக இருக்கிறது. நீ வாழ்றதுக்காக மத்தவனை கெடுக்க கூடாது. அப்படி கெடுக்கிற எண்ணமே வரக்கூடாது, சிந்தனையே வரக்கூடாது, அந்த புத்தியே கனவுல கூட வரக்கூடாது. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லணும். நீங்க சொல்றீங்களா? உங்க எண்ணம் அப்படி இருக்கா? உங்க புத்தி அப்படி இல்லைன்னா இன்னைக்கு மாத்து. இல்லைன்னா நீ கொடுமைக்குள் இருக்கேன்னு அர்த்தம். உன்ன மாதிரி மத்தவங்கள நேசி. நீ நல்லா உடுத்தணும், மத்தவங்க நல்லா உடுத்தணும். நீ நல்லா சாப்பிடணும், மத்தவங்க நல்லா சாப்பிடணும். நீ நல்லா வாழணும், மத்தவங்க நல்லா வாழணும். இந்த மனப்பான்மை கிறிஸ்தவனுக்கு வந்துட்டா கிறிஸ்தவ சமுதாயத்தை ஒருவனாலும் வீழ்ச்சி அடைய செய்ய முடியாது. இன்னைய தினத்திலிருந்து கொஞ்சம் மாறலாம்னு எனக்குள்ள ஒரு எண்ணம் வருதுன்னு சொல்றவங்க மட்டும் அல்லேலூயா சொன்னா போதும். ஆளே இல்லையா?
மாறணும். யாரெல்லாம் மன்னிக்கிறியோ போய் மன்னிச்சிருங்க. யார்கிட்டலாம் பேசுறியோ பேசிருங்க. யாருக்கெல்லாம் தீமை செஞ்சியோ இனிமேல் செய்ய மாட்டேன் விட்டுருங்க அப்படின்னு சொல்லுங்க. உங்க மைண்ட் நல்லா ஆகட்டும், உங்க குடும்பம் நல்லா இருக்கட்டும், உங்க பிள்ளைகள் நல்லா இருக்கட்டும். உன்னை பிடிச்ச பீட உன்னை விட்டு இன்னைக்கு போகட்டும். சில தீவிரவாதிகள் சில நாட்டுல ஜனங்களை பிடிச்சு பிணங்கைய கட்டி முழங்கால் படிக்கிற வழியா வச்சு பின்னாடி இருந்து டிவி டிவின்னு சுடுறாங்க. முதல்ல கட்டி இன்னைக்கு சுட போறான்னு தெரிஞ்ச பொழுதே இருதயம் எல்லாம் ஆடி அவங்க மனசெல்லாம் செத்துக்கும் முதல்லயே. அப்புறம் ஒருத்தனை டம்முன்னு சொல்லும் பொழுது அடுத்து நம்மளை சுடுவானேன்னு அவன் இருதயம் துடிக்கும். அப்படியே பாக்குற வாட்ஸ்அப்ல சுடுறான், குருவியை சுட்ட மாதிரி சுடுறான், அப்படியே கீழே விழுகிறான், ரத்தம் போகுது, சுட்டுட்டு அங்காட்டு போய்கிட்டு இருக்கேன். இதனால பரவாயில்ல, ஒரே சுட்டுல செத்துறான். இன்னொருத்தன் கழுத்தை அறுக்கிறான், தலையை தூக்குறான், தலையை மட்டும் தனியா போடுறான், முண்டம் தனியா கிடக்கு. நடக்குது. அவன்கிட்ட மனிதனே இருக்கா? மனித அன்பு இருக்கா? மிருகங்களை கொன்னா பாவம் கிடையாது, பட்சிகளை பறவைகளை கொன்னா பாவம் கிடையாது, மனிதனை கொன்னாத்தான் கொலை. கொலைங்கிறது தண்ணி குடிச்சது மாதிரி, கொலைங்கிறது ஏதோ கிரிக்கெட் விளையாட்டுல ரசிக்கிறது மாதிரி. அவங்க இதெல்லாம் கொடுமையை நம்ம பார்க்கிறோம் கண்ணால வாட்ஸ்அப்ல செய்தியில. இந்த கொடுமையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? கடைசி காலத்தில் இருக்கிற ஆண்டவரே, இந்த மாதிரி கொடூரமான புத்தி எனக்கு வரக்கூடாது. அது மட்டுமல்ல, சுட்டா கழுத்தை அறுத்து வெட்டினான். சில இடங்களிலே மொழி பிரச்சனை, சில இடங்களிலே ஜாதி பிரச்சனை, சில இடங்களிலே நாட்டு பிரச்சனை. மனிதர்களை பிடிச்சு பிறப்புறுப்பு அறுக்கிறாங்க. ஒரு ரோமத்தை புடுங்கினாலே நமக்கு வலி தாங்க முடியல. பிறப்புறுப்பு அறுத்தாங்கன்னா எப்படி இருக்கும்? பெண்களின் மார்பகத்தை அறுத்தா எப்படி இருக்கும்? மானபங்கப்படுத்துறாங்க. இவையெல்லாம் கடைசி காலம்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த கொடுமை எங்க சொல்றது? இங்கெல்லாம் ஒரு கொடுமை இருக்குன்னு அங்க போனாங்க ரெண்டு கொடுமைத்துக்கு இதுங்க அடிச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு கர்த்தர் பேசுறாரு, 8 மாதம் முடிய போகுது. கொடுமைக்குள் கிடக்கிற நீ, கொடுமைக்குள் கிடக்கிற உன் குடும்பம் 9வது மாதம் பிறக்கும் பொழுது நீ கொடுமைக்கு தூரமாவாய். கைத்தட்டு, கொடுமைக்கு தூரமாக போகிறாய். மாமியா மருமகளை கொடுமைப்படுத்தலாம். சில வீடுகளில் மருமக மாமியால கொடுமைப்படுத்தலாம். சில வீடுகளில் பிள்ளைங்க பெற்றவங்களை கொடுமைப்படுத்தலாம். சில பெற்றவங்க பெற்ற பிள்ளை கூட பார்க்காம கொடுமைப்படுத்தலாம். எந்த கொடுமையில நீ இருக்கிறாயோ உன்னை பார்த்து ஆண்டவர் மனதுருகி நீ கொடுமைக்கு தூரமாக போகிறாய். இனி 3 நாள் தான் இருக்கு. இன்று நாளை நாளை மறுநாள் தானே இருக்கு. புதிய மாதம் பிறக்க போகிறது. உன் வாழ்க்கையில புதிய ஆசீர்வாதமான ஒரு மாதம் பிறக்க போகிறது. கொடுமைக்கு தூரமாக போகிறாய். ஆமென் சொல்லுங்க, சந்தோஷமா சொல்லுங்க. கடைசி காலத்துல ஜனங்க எப்படி இருப்பாங்க, கடைசி காலத்துல மக்கள் எப்படி இருப்பாங்க, கடைசி காலத்துல நாம எப்படி இருப்போம் அப்படின்னு பைபிள் கண்ணாடியா வெளியே காட்டிடுச்சு. இப்படி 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 இருப்பாங்க. இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க? அதே பைபிள் படி இருக்கிறாங்க. அப்புறம் என்ன அர்த்தம்? இது கடைசி காலம், எண்ட் ஆஃப் the time, கடைசி காலம். கடைசி காலத்தில் வாழ்கிற நீங்கள் நானும் இந்த வசனத்தின்படிதான் உலகம் இருக்கும், மக்கள் இருப்பார்கள், கிறிஸ்தவர்கள் இருப்பார்கள். ஏன்? ஆண்டவரை ஆராதிக்கிற நீங்களும் நானும் அப்படித்தான் இருப்போம். ஆனா அப்படி இருக்கக்கூடாது. கொடுமைக்கு தூரமாக வேண்டும்.
கடைசி காலத்துல ஜனங்க எப்படி இருப்பாங்க, கடைசி காலத்துல மக்கள் எப்படி இருப்பாங்க, கடைசி காலத்துல நாம எப்படி இருப்போம் அப்படின்னு பைபிள் கண்ணாடியா வெளியே காட்டிருச்சு. இப்படி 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 இருப்பாங்க. இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க? அதே பைபிள் படி இருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது கடைசி காலம், எண்ட் ஆஃப் the time, கடைசி காலம். கடைசி காலத்தில் வாழ்கிற நீங்கள் நானும் இந்த வசனத்தின்படிதான் உலகம் இருக்கும், மக்கள் இருப்பார்கள், கிறிஸ்தவர்கள் இருப்பார்கள். ஏன்? ஆண்டவரை ஆராதிக்கிற நீங்களும் நானும் அப்படித்தான் இருப்போம். ஆனா அப்படி இருக்கக்கூடாது. கொடுமைக்கு தூரமாக வேண்டும். இன்னைக்கு அன்பு இல்ல, சுபாவ அன்பு இல்ல, மனிதாபிமானம் இல்ல, மனித நேயம் இல்ல. பிறரை கெடுத்தா தான் நம்ம நல்லா இருக்கலாம்னு கெடுக்கிறதுல இருக்கிறோம். நீயும் நல்லா இரு, நானும் நல்லா இருக்கிறதா மனித நேயம் இல்லையே. நான் தான் நல்லா இருக்கணும், நான் தான் பங்களா கட்டணும், நான் தான் கார் வாங்கணும், எவனும் வாங்கிடக்கூடாது. இந்த புத்தி பிசாசின் புத்தி. எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும். நானும் நல்லா இருக்கணும், நீயும் நல்லா இருக்கணும். உன்னை போல பிறரை நேசி என்று சொல்லிக் கொடுத்த ஆண்டவருக்கு முன்னாடி நம்ம எல்லோரும் நல்லா இருக்கணும். ஆமென் சொல்லுங்க, சந்தோஷமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற எல்லாரும் நல்லா இருங்க. அப்பதான் நாடு முன்னேறும், வீடு முன்னேறும், சபை முன்னேறும். நாடு முன்னேற மாட்டேங்கு, வீடு முன்னேற மாட்டேங்கு, சபையும் முன்னேற மாட்டேங்கு. காரணம் என்ன? மனித நேயம் இல்லை, சுபாவ அன்பு இல்லை. எந்த ஒரு நபரும் நான் நல்லா இல்லாட்டாலும் பரவாயில்ல, அவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அந்த நினைப்பு தான் அவன் வாழ்க்கையை உயர்த்தும். நீங்க அப்படி நினைக்கிறீங்களா? நீ வாழ பிறரை கெடுக்காதே என்று ஒரு அன்பான பழமொழியாக இருக்கிறது. நீ வாழ்றதுக்காக மத்தவனை கெடுக்க கூடாது. அப்படி கெடுக்குங்கிற எண்ணமே வரக்கூடாது, சிந்தனையே வரக்கூடாது, அந்த புத்தியே கனவுல கூட வரக்கூடாது. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லணும். நீங்க சொல்றீங்களா? உங்க எண்ணம் அப்படி இருக்கா? உங்க புத்தி அப்படி இல்லைன்னா இன்னைக்கு மாத்து. இல்லைன்னா நீ கொடுமைக்குள் இருக்கேன்னு அர்த்தம். உன்ன மாதிரி மற்றவங்கள நேசி. நீ நல்லா உடுத்தணும், மத்தவங்களும் நல்லா உடுத்தணும். நீ நல்லா சாப்பிடணும், மத்தவங்க நல்லா சாப்பிடணும். நீ நல்லா வாழணும், மத்தவங்களும் நல்லா வாழணும். இந்த மனப்பான்மை கிறிஸ்தவனுக்கு வந்துட்டா கிறிஸ்தவ சமுதாயத்தை ஒருவனாலும் வீழ்ச்சியடைய செய்ய முடியாது. இந்த கிறிஸ்தவர்களுக்கு பொறாம இருக்கு, போட்டிமை இருக்கு, கெட்ட புத்தி இருக்கு, சுயநலம் இருக்கு, மன்னிக்கிற சுபாவம் கிடையாது. வேற எப்படி கிறிஸ்தவம் வளரும்? வேற எப்படி கிறிஸ்தவம் முன்னேறும்? ஒற்றுமையும் ஒருமனமும் நமக்கு இருந்தா கர்த்தர் நம்ம நடுவில் இருப்பா. கர்த்தர் நம்ம நடுவில் இருந்தா நம்ம காரியம் எல்லாம் ஜெயமா இருக்கும். அண்ணன் தம்பி நல்லா இருக்க பிடிக்கலையா, அக்கா தங்கச்சி நல்லா இருக்க பிடிக்கல, இந்த புத்தியை என்ன செய்கிறது? சுபாவ அன்பு வேண்டும். சுயநலம் இருக்கக்கூடாது, பொதுநலம் இருக்க வேண்டும், மனித நேயம் இருக்க வேண்டும், விட்டுக் கொடுக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும், ஒருவருக்கு ஒரு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டும். இதெல்லாம் கிறிஸ்தவ சமுதாயத்துக்குள்ள வரணும், வரும். ஆமான்னு சொல்ல மாட்டீங்க. அது வாட்ட வருது. நான் இப்படித்தான் இருப்பேன், என்ன எவனும் மாத்த முடியாது, சொல்லவே முடியாது. இன்னைய தினத்திலிருந்து கொஞ்சம் மாறலாம்னு எனக்குள்ள ஒரு எண்ணம் வருதுன்னு சொல்றவங்க மட்டும் அல்ல சொன்னா போதும். ஆளே இல்லையா?
மாறணும். யாரெல்லாம் மன்னிக்கிறியோ போய் மன்னிச்சிருங்க. யார்கிட்டலாம் பேசலையோ பேசிருங்க. யாருக்கெல்லாம் தீமை செஞ்சியோ இனிமேல் செய்ய மாட்டேன் விட்டுருங்க அப்படின்னு சொல்லுங்க. உங்க மைண்டு நல்லா ஆகட்டும், உங்க குடும்பம் நல்லா இருக்கட்டும், உங்க பிள்ளைகள் நல்லா இருக்கட்டும். உன்னை பிடிச்ச பீட உன்னை விட்டு இன்னைக்கே போகட்டும். உனக்கு ஏன் கஷ்டம்? உனக்கு ஏன் இந்த கொடுமை? உனக்கு ஏன் இந்த பிரச்சனை? கடைசி நாட்கள் இருக்கிறங்கிறத மறந்துடாத. சில தீவிரவாதிகள் சில நாட்டுல ஜனங்களை புடிச்சு பிறங்கைய கட்டி முழங்கால் படிக்கிற வச்சு பின்னாடி இருந்து டிவி டிவின்னு சுடுறாங்க. முதல்ல கட்டி இன்னைக்கு சுட போறான்னு தெரிஞ்ச பொழுதே இருதயம் எல்லாம் ஆடி அவங்க மனசெல்லாம் செத்துருக்கும் முதல்லயே. அப்புறம் ஒருத்தனை டம்முன்னு சொல்லும் பொழுது அடுத்த நம்மளை சுடுவானேன்னு அவன் இருதயம் துடிக்கும். அப்படியே பாக்குற வாட்ஸ்அப்ல சுடுறான், குருவியை சுட்ட மாதிரி சுடுறான், அப்படியே கீழே விழுகிறான், ரத்தம் போகுது, சுட்டுட்டு அங்காட்ட போய்கிட்டு இருக்கேன். இதனால பரவாயில்ல, ஒரே சுட்டுல செத்துறான். இன்னொருத்தன் கழுத்தை அறுக்கிறான், தலையை தூக்குறான், தலையை மட்டும் தனியா போடுறான், முண்டம் தனியா கிடக்கு. நடக்குது. அவன்கிட்ட மனிதனே இருக்கா? மனித அன்பு இருக்கா? மிருகங்களை கொன்னா பாவம் கிடையாது, பட்சிகளை பறவைகளை கொன்னா பாவம் கிடையாது, மனிதனை கொன்னா தான் கொலை. கொலைங்கிறது தண்ணி குடிச்சது மாதிரி, கொலைங்கிறது ஏதோ கிரிக்கெட் விளையாட்டுல ரசிக்கிறது மாதிரி. அவங்க இதெல்லாம் கொடுமையை நம்ம பார்க்கிறோம் கண்ணால வாட்ஸ்அப்ல செய்தியில. இந்த கொடுமையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? கடைசி காலத்தில் இருக்கிற ஆண்டவரே, இந்த மாதிரி கொடூரமான புத்தி எனக்கு வரக்கூடாது. சுட்டா தான் இல்ல, வாயில சொல்லுகிற வார்த்தை அதை விட டபுளா சொல்லணும். யாரையும் கடுமையா கொடுமையா பேசாதீங்க. ஒரு தடவை பேசினா அந்த வார்த்தை அழியாது, எழுத்து கூட அழிஞ்சிரும். பேசுற பேச்சு அழியவே அழியாது. அந்த பூமியில அந்த சவுண்ட் இருந்துகிட்டே இருக்கும். அது கர்த்தருடைய கணக்கு புத்தகத்துல என்ட்ரி ஆகிட்டே இருக்கும். மனுஷன் பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் கணக்கு கொடுக்கணும். பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். ஐயோ பேசிட்டேனே சாரின்னு சொல்றதை விட முதல்லயே யோசித்து பேசிட்டா பிரச்சனை இல்லை. அது மட்டுமல்ல, சுட்டா கழுத்தை அறுத்து வெட்டினான். சில இடங்களிலே மொழி பிரச்சனை, சில இடங்களிலே ஜாதி பிரச்சனை, சில இடங்களிலே நாட்டு பிரச்சனை. மனிதர்களை பிடிச்சு பிறப்பு உறுப்பு அறுக்கிறாங்க. ஒரு ரோமத்தை புடுங்கினாலே நமக்கு வலி தாங்க முடியல. பிறப்பு உறுப்பு அறுத்தாங்கன்னா எப்படி இருக்கும்? பெண்களின் மார்பகத்தை அறுத்தா எப்படி இருக்கும்? மானபங்கப்படுத்துறாங்க. இவையெல்லாம் கடைசி காலம்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த கொடுமை எங்க சொல்றது? இங்கெல்லாம் ஒரு கொடுமை இருக்குன்னு அங்க போனா அங்க ரெண்டு கொடுமை இருக்குதுன்னு அடிச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு கர்த்தர் பேசுறாரு, 8 மாதம் முடிய போகுது. கொடுமைக்குள் கிடக்கிற நீ, கொடுமைக்குள் கிடக்கிற உன் குடும்பம் 9வது மாதம் பிறக்கும் பொழுது நீ கொடுமைக்கு தூரமாவாய். கைத்தட்டு, கொடுமைக்கு தூரமாக போகிறாய். மாமியா மருமகளை கொடுமைப்படுத்தலாம். சில வீடுகளில் மருமக மாமியால கொடுமைப்படுத்தலாம்.
சில வீடுகள்ல பிள்ளைங்க பெத்தவங்களை கொடுமைப்படுத்தலாம். சில பெத்தவங்க பெத்த பிள்ளை கூட பார்க்காம கொடுமைப்படுத்தலாம். எந்த கொடுமையில நீ இருக்கிறாயோ உன்னை பார்த்து ஆண்டவர் மனதுருகி நீ கொடுமைக்கு தூரமாக போகிறாய். இனி 3 நாள் தான் இருக்கு. இன்று, நாளை, நாளை மறுநாள் தானே இருக்கு. புதிய மாதம் பிறக்க போகிறது. உன் வாழ்க்கையில புதிய ஆசீர்வாதமான ஒரு மாதம் பிறக்க போகிறது. கொடுமைக்கு தூரமாக போகிறாய். ஆமென் சொல்லுங்க, சந்தோஷமா சொல்லுங்க.